வணக்கம் வீவர்ஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி காயெல்லாம் போட்டு சோயா சங்க் போட்டு முளை கட்டின பச்சை பயிரை போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர்டு சாதம் தான் பண்ண போகிறேன். அதை பிரிஞ்சின்னு எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த ரைஸ் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் அதை தான் எங்கள் வீட்டில் பண்ண போகிறதுனால என் இன்றைய சமையல் அப்படியே போட்டுடுறேன். ஸோ அதுக்கு ரைத்தா போட்டுக்கலாம், நீங்கள் அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை பூந்தி இருந்தாலும் தொட்டுக்கலாம். அப்போ அது மாத்திரம் இல்லாமல் இப்போது நிறையா ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு, புதுசாக வரவங்க நம்மளோட ஆர்டர்லாம் எப்படி வாங்கணும்னு தெரியாது இல்லையா, அவங்களுக்காக eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹைன்னு அனுப்பிச்சிங்கன்னா ப்ராடக்ட் டீட்டெயில் வரும். இல்லைன்னா லிங்க்கு கேட்டால் லிங்க் அனுப்புவோம். லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்மளோட அத்தனை ப்ராடக்ட்டும் என்னன்னு தெரியும். ஸோ நீங்கள் அதில் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போ பூண்டு ஊறுகாய் தான் போட்டிருக்கேன், ரெண்டாவது பேட்ச்சு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பூண்டோட பயனை பற்றி நான் சொல்லவே வேண்டாம், எல்லாத்துலேயும் சேர்க்கறது இல்லாமல் அது எல்டி, அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும், இதயத்துக்கு நல்லது, ஜீரண சக்திக்கு நல்லது, இந்த மாதிரி அதை சொல்லிகிட்டே போகலாம். ஸோ பூண்டு ஊறுகாய் வேணும்னாலும் மற்ற ஐட்டம் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி நாம் அந்த ரைஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜாதி பத்திரி, சோம்பு, ஏலக்காய், பட்டை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். அதாவது எல்லா ச கரம் மசாலாவும் நம்ம சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். கேரட்டு, உருளைக்கிழங்கு, முளை கட்டின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து சோயா ஊற வச்சு புழிஞ்சு வச்ச சோயா, இதெல்லாம் போட்டு பாஸ்மதி ரைஸில் ஒரு வெஜிடபிள் சாதம் மாதிரி, ஃப்ளேவர்டு சாதம் மாதிரி பண்ண போகிறேன் என்னோடய ஸ்டைலில். ஸோ அதுதான் நான் இப்போ பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதை நல்லா வதக்கிடுறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும், கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் நம்ம சேர்த்துறோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக வதங்கிடுச்சுன்னா பாருங்கள். இதுக்கு தேவையான காரமெல்லாம் போட்டுடலாம். நம்ம சாம்பார் பொடி, சாம்பார் பொடி ரெண்டு சின்ன ஸ்பூன், காரப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு இப்போ ஒரு வதக்கு வதக்கிறோம்.
வதக்கிட்டு இதில் இந்த சோயா சங்கை சேர்த்துறோம். சேர்த்துறோமா? கரம் மசாலா பொடி இதையும் சேர்த்துறோம். இப்போ எல்லா ஐட்டமும் சேர்த்தாச்சு. இதில் என்ன பண்ண போகிறோம், நம்மளோட காய்கறியை சேர்க்க போகிறோம். காய்கறி சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை போட்டு ஒரு ஒரு ஃப்ரை பண்ணிடுவோம். உப்பு கடைசியில் தான் போடணும். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கின உடனே இந்த இதை கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா இந்த பருப்பை ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா முளை கட்டி பண்ணிடுறோமா, பசங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். நம்மளும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு காயும் போட்டுருவேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பை போட்டேன். இதுக்கு காரம் ரெண்டு பச்சை மிளகா, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் காரப்பொடி, சாம்பார் பொடி. சாம்பார் பொடியிலே எல்லாம் இருக்கும், மிளகா, தனியா, மிளகு எல்லாம் இருக்கிறதுனால அது ரொம்ப மைல்டான ஃப்ளேவரில் தான் இருக்கும். இது ரொம்ப இது அது என்னது மசாலாவாக இருக்காது, பட் சாப்பிட சூப்பராக இருக்கும். இதில் தக்காளியெல்லாம் போட போகிறதில்ல நான். கொத்தமல்லியும் புதினாவும் அலம்பி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். எல்லாமே வாசனை அதில் இறங்கி சூப்பராக இருக்கும். அதனால் நான் இதை வதக்கும் போதே எல்லாத்தையும் சேர்த்துட்றேன். ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி, இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி போட்டேன். ரெண்டரை மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். நாலு நாலு தண்ணி ஊற்றலாம், நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுறேன். ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் ஊற்றிக்கோங்க. இது வந்து லைட்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுறேன் சேர்த்து இருக்கிறதுக்கு. லைட்டாக வந்து கொதிக்கட்டும். அதை நல்லா ஒரு கொதி வரும்போது அரிசியை போட்டு மூடிடலாம். கொஞ்சமாக லைட்டாக காரப்பொடி மாத்திரம் போடுறேன், அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். நான் அரிசி போட்டு உங்களுக்கு மூடிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தலபுலன்னு கொதிக்குது. இப்போ நான் வந்து பாஸ்மதி ரைஸை க அலம்பி வச்சேன், அவ்வளோதான். ஊரெல்லாம் வைக்கலை. ஒரு பத்து நிமிஷம் நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது அதை அப்படியே நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த பத்து நிமிஷம்தான், இந்த தண்ணி கொதிக்கிற நேரம்தான். இதை அப்படியே நம்ம சேர்த்துடுறோம். தண்ணி இப்படி முழுகின மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு கால் தண்ணி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து நான் திறந்து காமிக்கிறேன். சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது.
வாங்க டிஸ்பிளே பண்ணிடலாம். பிரியாணி ரெடி. அது பிரியாணின்னு சொல்லுவீங்களோ, வெஜிடபிள் ரைஸ்ன்னு சொல்லி என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஸோ இன்றைய சிம்பிள் மீல்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஹெல்த்தியாக உங்களுக்கு முளைக்கட்டின பயிரும் போட்டு காய்கறியும் போட்டு சாப்பிட்றதுனால கண்டிப்பாக கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.